ஜனாசா குளிப்பாட்டுவது அது வந்து செயல்முறை விளக்கம் எனக்கு வேணும் கஃபன் இடுவது அப்புறம் பெண்கள் வந்து தொழுகணும் அப்படிங்கிறது கட்டாயம் அது அது எல்லாமே எங்களுக்கு வந்து செயல்முறை விளக்கம் கண்டிப்பாக வேணும் அதாவது ஜனாசாவை குளிப்பாட்டுவது அதுக்கு கஃபன் இடுவது அவங்களுக்கு தொழுக நடத்துவது இது மாதிரியான செயல்முறை விளக்கம் என்னடவை கேட்குறாங்க முதல்ல நல்லா விளங்கி கொள்ள வேண்டும் நம்ம சமூக அமைப்பில் வந்து குளிப்பாட்டுவதற்குன்னு நிறைய சடங்குகள்லாம் வைத்திருக்கிறார்கள் ஒழுங்குதா அந்த மாதிரியான சடங்குகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒன்று கூட ஹதிசல் ஆதாரம் கிடையாது நமக்கு என்ன ஹதிசல் சொல்லப்படுதுன்னு கேட்டால் குளிப்பாட்டும் பொழுது வலதுபுறம் இருந்து நீங்கள் குளிப்பாட்டுங்கள் குளிப்பாற்றக்கூடிய சரத்தை என்னன்னு பார்த்துக்கிறேங்க வலதுபுறம் இருந்து நீங்கள் குளிப்பா தண்ணி ஊற்றுறோம்ல முதல்ல வலது வலதுகை பக்கமாக தண்ணீரை ஊற்றி ஆரம்பிக்க வேண்டும் இப்போ தானே பி மயாமினிகா ரசூல்லாவுடைய ஒரு மகள் இறந்த பொழுது அவங்கள குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி அந்த பெண்களெல்லாம் அனுப்பி விட்டாங்க இல்லையா அந்த பெண்களுக்கு ரசூல் சல்லா சொல்லாம் கட்டளை இட்டார்கள் இபு தனபி மயாமிகா அவங்களுடைய வலது பக்கம் இருந்து நீங்கள் குளிப்பாட்டுவதை ஆரம்பியுங்கள் அப்போ குளிப்பாட்டுறவங்களுக்கு என்ன செய்யணும் வலது பக்கம் தண்ணியை ஊற்றி ஆரம்பிக்கணும் அதுக்கு பிறகு வேறு ஒன்றும் கிடையாது ஒன்று அடுத்து வந்து அந்த குளிப்பாற்ற தண்ணீர் இருக்குல்ல அந்த தண்ணீரில் வந்து இழந்த இலையையும் கற்பூரத்தையும் என்ன செய்யுங்க கலந்து கொள்ளுங்கள் அதுக்கு கிருமி நாசினு சொல்கிறாங்க அதனால் கிருமிகள்லாம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க அது கிருமியோ கிருமி இல்லையோ ரசுல்லா சொல்லிவிட்டாங்க வழங்குதா ரசூல் சுல்லாசன் இருக்காங்க ஆனால் இழந்த இலையையும் அதில் கற்பூரத்தையும் நீங்கள் கொஞ்சம் கலந்து கொள்ளுங்கள் அதை வச்சு குளிப்பாட்டுங்கள் இது ஒரு ரசூல் சுல்லாசனும் குளிப்பாட்டுறதுக்கு உரிய ஒரு ரூல் சொல்லியிருக்கிறாங்க அதுபோக குளிப்பாட்டி முடித்தவன எனக்கு தகவல் தாருங்கள் அப்படின்னு ரசுல்லா சொன்னாங்க தகவல் கொடுத்த உடனே அவங்களுடைய அணிந்து கொள்கிற வேட்டி இருக்கில்ல அந்த வேஷ்டியை கொடுத்து இதில் வந்து அவரை சுத்துங்க மகளாக இருக்கிறதுனால மகள் இறந்து போனதுனால இந்த வேஷ்டியை கொடுத்து செய்யுங்க இதை கொண்டு அவங்கள சுற்றி கபனிடுங்கள் இடுங்கள் அப்படின்ட்டு ரசூல் சொன்ன செய்கிறாங்க சொல்லிட்டாங்க இவ்வளவு தான் குளிப்பாட்டுறதுக்கு உள்ள விஷயம் அதுக்கு என்ன இருக்குது கபனுக்குன்னு தனியான ஒரு முறை சட்டைக்குன்னு ஒரு டைப்பாக கிழிக்கிறது அப்போ வேட்டைக்குன்னு ஒன்று கிழிக்கிறது துண்டுன்னு ஒன்று கிழிக்கிறது பல விதமாக கிழிக்கிறாங்க இதெல்லாம் பெரிய சருத்து மாதிரியும் இதெல்லாம் மீறுனா பயங்கரமான ஒரு மார்க்கத்துக்கு விரோத மாதிரிலாம் நினைக்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இறந்து போன வரை உங்களுக்கு எப்படியெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் துணியை போட்டு சுற்றிக்கிறலாம் அவங்கதா வேணும்னா போட்டுக்கிற சட்டையை கூட போட்டு கொடுங்க ரெசலூசல் ஆலோசனம் எப்படி அடக்கம் செய்யப்பட்டாங்க அவங்க எந்த சட்டையை போட்டிருந்தார்களோ இந்த மாதிரி சட்டை அந்த சட்டையோடு தான் நினைஞ்சாங்க அவங்க அடக்கம் வந்து பட்டிருக்கிறாங்க அதனால சட்டையை போட்டு அடக்கம் பண்ணுறதுலாம் என்ன கிடையாது தப்பு கிடையாது அவங்கவுங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பண்ணி கூட என்ன செய்யலாம் அது மாதிரி அடக்கம் செஞ்சு கொள்ளலாம் அப்போ கஃனுக்குண்டு எந்த ரூலுமே கிடையாது ஒரு ரூல் என்ன இருக்குது உடம்பை மறைக்கணும் அவ்வளவுதான் உடம்பை மறைக்கிற மாதிரி என்ன செய்யுங்க அது மாதிரி சட்டை மாதிரி தனியாக கூட தச்சு போட்டாலும் போடுங்க பூ துணி வேண்டாலும் போடுங்க பழைய துணி கூட போட்டுக்கிடலாம் ஏன் அபு பக்கள் இல்லாம அவங்க இறந்து போகும்போது வசீத்து பண்ணாங்க என்ன பண்ணாங்க நான் இறந்து விட்டால் எனக்கு புதிய துணியை கொண்டு என்ன செய்யாதீங்க கஃபன் போடாதீங்க புதிய துணி அணிவதற்கு உசுரோடு உள்ளவனுக்கு தான் தகுதி கூட ஏதாவது இருந்தால் அதை போட்டு என்னை கொண்டு அடக்கம் பண்ணுங்கன்றார் அவர் என்ன செய்யுங்க மூத்தா போயாச்சும் மறையான மண்ணு திங்க போகுது இதுக்கே புது துணி புது துணியை உசுரவுள்ள ஆள் கொடுங்க அதனால புதுசாக தான் வாங்கணுன்னெலாம் சட்டம் கிடையாது வாங்கினா வாங்கிட்டு போங்க அப்போ நீங்கள் புது துணி வாங்குவோதோ வேற வந்து வெள்ளை துணி வாங்குங்க கருப்பு துணி வாங்கிட்டு போங்க பச்சை துணி வாங்கிட்டு போங்க ஆனால் வெள்ளை சிறந்துன்னு ஒரு அதிசயம் இருக்குது ஒழுங்குதா அவ்வளோதான் இருக்கே தவிர மற்றபடி குளிப்பாட்டிருக்குன்னு ஏதாவது முறை நெத்தில் எண்ணத்தை எழுதுறதுங்கிறதும் என்னென்னமோ பண்ணுறாங்க ஒழுங்கா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நீங்க ஒரு ஒரு மனிதர் பாடி அந்த பாடியில எந்த அளவுக்கு குளிப்பாட்டுன்னு நினைக்கிறீங்களோ தண்ணி வசதியை பொறுத்து பாடியுடைய அமைப்பை பொறுத்து குளிப்பாட்டிக்கிற வேண்டியதுதான் உங்களுக்கு தானே தவிர இதுக்குன்னு செயல்முறை விளக்கம் நான் சொன்னேன்னு சொன்ன நானாக தான் விட்டு அடிக்கணுமே தவிர அதுக்கு ஆதாரம்லாம் காட்ட இயலாது ஜனாசாவை வானம் பார்க்க கூடாது என்றெல்லாம் நினைச்சுறாங்க மேலே ஒரு மேற்கூரையெல்லாம் எல்லாம் போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்போ வானம் பார்க்க கூடாதுங்கிறது மாதிரி எல்லாம் இல்லை எந்த சட்டமும் கிடையாது வானம் பார்க்குற அந்த மொத்தம் மூடிட போகிறோம் அப்புறம் வானம் பார்த்தேன்னு தூய்மை பார்த்தேன்னு ஆனால் திறந்த நீங்கள் வச்சிருந்தா கூட இந்த துணி கட்டுறது எது கட்டலாம் குளிப்பாட்டுவாங்கல்ல குளிப்பாட்டக்கூடியவர்கள் வந்து அவங்க எல்லாத்தையும் பார்த்தா குளிப்பாட்டுற நிலை இருக்கும் மற்றவன் தேவையில்லாமல் அந்த உடம்பை பார்க்க வேண்டிய நிலை வரும் அவங்களுக்கு மறைக்கிறதுக்காக வேண்டிய துணியை கட்டிக்கிட்டாங்கன்னா அது ஓகே நாலு பேர் குளிப்பாட்டுறாங்க நாலு பேர் மட்டும் பார்க்குற மாதிரி வைத்து கொண்டு மற்றவங்க பார்க்காம மறைத்து கொண்டால் அது என்ன இருக்குது குளிப்பாட்டுறவர் பார்க்கத்தான் வேணும் குளிப்பாட்டாதவங்களுக்கு இங்கே பார்க்க வேண்டிய தேவை ஒரு உடம்பு போய் அந்நிய உடம்பு போய் பார்க்கணுண்டு அது ஆம்பளைக்கு ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளைக்கு பொம்பளையாக இருந்தாலும் சரி அவங்க உடலை போய் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது குளிப்பாற்றவங்களுக்கு தேவை இருக்கிறது அதுக்காக வேண்டி ஒரு துண்டை கட்டி மறச்சிக்கொண்டார்களே ஆனால் அது ஒரு ரீசன் இருக்கிறது காரணம் இருக்கே தவிர வானம் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரியான ரூல்லாம் என்ன கிடையாது மார்க்கத்தில் கிடையாது ஜனாத தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் ஜனாத தொழுகை போகிற மாதிரி பெண்களும் போய் என்ன செஞ்சுக்கலாம் அதில் அனுமதித்தால் கலந்து கொள்ளலாம் ஆனால் அனுமதிக்க மாட்டாங்க நடைமுறையில் என்ன இல்லை அனுமதி இல்லை நம்ம தௌஹி ஜமாத்துடைய ஆதாக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்கிறாங்க பெண்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருக்கிறது அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த நன்மையை அடைவதற்காக வேண்டி நீங்கள் ஜனாதா தொழுவை தொழுது கொள்ளலாம் ஜனாதா தொழுகிறதுங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் பெரிய கஷ்டமெலாம் கிடையாது ஜன தொழுகையுடைய மெத்தேட் இருக்குது பார்த்தீங்களேன் அதில் ஒன்றுமே கிடையாது ஜனாசா இப்படி முன்னாடி வச்சுக்கிற வேண்டியது தான் வீட்டிலேருந்து கிளப்புறதுக்கு முந்தைய என்னீங்க பெண்கள் கூட மொதல் தொழுதுக்கிடலாம் ஏன்னா ஆண்களை தான் அனுமதிக்கிறாங்க பெண்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க ஜனாசா தொழுகை தொழுதுமையானால் அதுக்கு உகது மலை அளவுக்கு பெரிய நன்மையெல்லாம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது அது நல்ல ஒரு காரியம் இறந்தவருக்கு நம்ம துவா செய்யணும் அவங்க பெத்த மகள் இருக்கலாம் தங்கச்சி இருக்கலாம் அக்கா இருப்பாங்க அந்த அவங்களுக்காக துவாச ஆசைப்படுவாங்க அவங்கள விட மற்றவங்க அதிகமாக கிளாஸோடு செய்ய முடியுமா சொந்த பந்தங்கள் செய்கிற அளவுக்கு மற்றவங்க செய்ய முடியாது அதனால் என்ன ஜனாசா தொழுகைங்கிறது ரொம்ப லேசான ஒரு விஷயம் ஜனாசாவுக்கு முன்னாடி வரிசை அணிவகுத்து நிற்க வேண்டியது ஜனாசா தொழுகையில் வந்து ருக்கு கிடையாது சஜிதா கிடையாது அத்தகையத்தலாம் கிடையாது பேருக்கு தொழுகன்னு சொல்லிக்கிறமே தவிர ஒன்லி நிற்கிறது மட்டும்தான் ஜனாசா தொழுகையில் எது மட்டும்தான் அல்லாஹுக்கு போன தக்பீர் கட்டி நின்ற வேண்டியது தக்பீர் கட்டி முடித்தோன்னு என்ன செய்யணும் அதில் வந்து நம்ம வந்து சனாவெலாம் ஓதிடுறோமா இல்லையா ஓதிட்டு ரெண்டாவது தக்பீரை ஓதி சொல்லிவிட்டு என்ன செய்யணும் சனா ஓதிட்டு அல்ஹம்துசூரா ஓத வேண்டும் இரண்டாவது தக்பீருக்கு பிறகு என்ன செய்யணும்னா செலவாத்து ஓத வேண்டும் முதல் தக்பீரில் என்ன செய்யுங்க அலகம்துல்லாஹி ரபி அல்லா அக்பர் தக்பீர் கட்டிக்கிறோங்க அல்கமது இல்லாஹி ரபியுல் ஆலமின் சூரா ஓதிடுங்க ரெண்டாவது ஒரு அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள் அந்த தக்பீருக்கு பிறகு தொழுகையில் இல்லை செலவாத்து அல்லாஹம் மல்லி அலா முகமதீன் வாலா அலி முகமதீன் அந்த செலவாத்தை ஓதுங்க மூணாவது நாலாவது தக்பீரில் உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த துவாக்கள் அது கொஞ்சம் பெரிய துவாக்கள்லாம் இருக்கிறது மனப்பாடம் பண்ணி இருந்தால் அந்த துவா ஓதிக்கிறங்க மனப்பாடம் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தையை கொண்டு தமிழ்லையே இறைவா இவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு இவங்களுடைய கபூர் வேதனை லேசாக்கு கேள்வி கணக்கு லேசாக்கி கொடு அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடு நரகத்திலேருந்து காப்பாற்று அந்த மாதிரியான நமக்கு என்னென்னவெல்லாம் விரும்புகிறோமோ அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து மன ஆறுதலை கொடு அவரை இழந்து பரவி வைக்கிறவங்களுக்கு என்ன செய்ய நீ பாதுகாப்பாக எரி என்று என்னென்னவெல்லாம் இறைவன்கிட்ட கேட்க விரும்புகிறோமோ அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சால் ரசுல்லா கற்றுத்தந்தது அரபியில் நிறைய இருக்கிறது அது நீங்கள் மனப்பாடம் பண்ணி வைத்திருந்தால் அதை மனப்பாடம் பண்ணி ஓதிக்கொள்ளுங்கள் இல்லைன்னு சொன்னால் மூணாவது நாலாவது பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் என்ன செய்யுங்க அல்லா இடத்துல துவா செய்து விட்டு அஸ்லாமலைக்கு ஒரு ஆம்பு சொல்லி முடிச்சிட வேண்டியது அவ்வளவுதான் வேற இருக்கு சஞ்சிதா ஒண்ணுமே கிடையாது இந்த மாதிரியான ஒரு தொழுகையை தொழுவது வந்து அது விரும்பத்தக்கது அதுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காரியம் இதுல தான் தொழுவணும் பெண்ணு தொழக்கூடாதுன்னு மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை ஆனால் நடைமுறையில் என்ன செய்றாங்க ஆம்பளைக்கு உள்ளதை ஆக்கி விட்டாங்க ஆம்பளை கூட யார் தொழுவான்னு கேட்டால் அதுக்குன்னு ஒரு கூட்டம் தான் தொழுவாங்களே தவிர பெத்த புள்ள மாட்டான் எப்படி இருக்குது நிலமை ஜனாதா தூக்கிட்டு போய் யார் அஞ்சு வேளை தொழுகிறாங்களோ அவங்க தான் நிற்பாங்க இவன் வெளியில் பள்ளிவாசக வழின்னு பீடி குடிச்சுட்டு நிற்பான் யாரே முக வளத்த ஆளாக்கின மகம் போய் வாப்பாவுக்கு என்ன செய்ய மாட்டான் ஜனாதக மாட்டான் யார் யாரோ தொழு அந்த வயசான கலர் கேட்ட தொழுவட்டும்னு சொல்லி இப்படி ஆண்கள் கூட தகப்பனுக்கு ஜனாதா தொழுவாமல் கூட பிறந்த அண்ணன் தம்பிமார்களுக்கு ஜனாதா தொழுவாமல் பொண்டாட்டிக்கு ஜனாதா தொழுவாது ஆம்பளை எல்லாம் இருக்கிறாங்க அதனால அவங்களுக்கு முக்கியத்துவம் விளங்கவில்லை அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னால் அவருக்காக வேண்டி அவருக்கு ரெ நெருக்கமான இரத்த சம்பந்தத்தை விட வேறு யார் இகலாசை கேட்க முடியும் என் நம்ம கேட்டு போயிடுவான் அவர் அசுரத்து கேட்டுவாரா உங்கள் வாப்பா சொர்க்கத்துக்கு முன்னாடி அவருக்கு என்ன இருக்குங்கிறேன் ஊரில் உள்ள முடிவு பேருக்கு உங்களுக்கு என்ன அவருக்கு என்ன பேர் நல்லா இருக்குன்னு என்ன இருக்குது ஏதோ கொடுத்ததோ கூட நின்று வருவார் யாருக்கு நம்ம அன்பு இருக்கும் யார் நல்லா பழக்கமாக இருந்தாங்களோ யார் உறவாக இருந்தாங்களோ யார் நெருக்கமாக இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் என்ன செய்யி அந்த தகப்பனார் அழுது அவ இருந்து அவங்க தான் கேட்பாங்க அதை எத்தனை தகப்பன் இழந்துடுறாங்க ஜனாசாவின் சட்டங்கள் சின்னதா பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி புஸ்தகம் போட்டுருக்கோம் பாக்கெட்ல வச்சுக்கலாம் சின்ன புத்தகம் தான் அந்த புத்தகத்தை கையில வச்சுக்கா ஜனாசா தொழுகிற முறையெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஜனாசா இறந்ததுலேருந்து குளிப்பாற்ற சட்டம் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள விரும்பினீர்களே ஆனால் அதுக்கு பெரிய புஸ்தகம் போட்டிருக்கோம் ஜனஹா தொழுகை சட்டங்கள்னு பெரிய புஸ்தகம் ஒன்று இருக்கிறது அதில் முழு சட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் தொழுகைக்கு மட்டும் உள்ளதை அறிந்து கொள்வது அந்த பாக்கெட் சைஸில் புக்கு இருக்கிறது அந்த மர்க்கஸில் கடைக்கு நீங்கள் வாங்கிக்கிறலாம்